ஹாய் ஹலோ, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நாம் இன்றைக்கி என்ன ஃப்ரூட் பார்க்குறோம், வித்தியாசமான ஃப்ரூட்னால் விளாம்பழங்க, வுட் ஆப்பிள் இங்கிலீஷில், ஓகேங்களா? வில்லேஜில் இருக்கிறவங்களுக்கு மேக்ஸிமம் தெரிஞ்சிருக்கும், சிட்டியில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் வாய்ப்பு கம்மி தான், ஓகேவா? ஏன்னா எங்கள் ரிலேட்டிவே ஒருத்தர் வந்து இந்த பழத்தை எடுத்துகிட்டு போயிட்டு பழுக்கும் பழுக்கும் இது நல்லா மேலே வந்து அமுங்குன்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் வச்சுட்டு இருந்தாராம். கடைசி வரைக்கும் அமுங்கவே இல்லையா. அந்த மாதிரி இதுக்கு ஒரு ஸ்டோரி இருக்குது. எனக்கு இந்த விளாம்பழம் நினச்சாவே எனக்கு அவங்க சொன்னது தான் ஞாபகம் வருது, ஓகேவா? இது வந்து உட்டாப்பிள் தாங்க பேர். மேலே வந்து ஓடு மாதிரி இருக்கும், ஒடிச்சு இருக்கிற உள்ளே இருக்கிற பழத்தை தான் சாப்பிட்ணும். இதை வந்து நிறைய பேர் நிறைய மெத்தடில் சாப்பிடுவாங்க. ஃபஸ்ட்டு நம்ம இந்த பழத்தை கட் பண்ணிக்குவோம். கீழே போட்டு ஒரு தட்டு தட்டின உடனே என்ன ஆயிடுச்சு, இந்த மாதிரி ஓப்பன் ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா சூப்பரான ஸ்மெல்லுங்க. விளாம்பழம்னாவே நல்ல ஸ்மெல்லு. நிறைய பேர் வந்து உப்பு சக் உப்பு வச்சு சாப்பிடுவாங்க, உப்பு மிளகாய்த்தூள் வச்சு சாப்பிடுவாங்க. இது கொஞ்சம் காயாக இருந்தால் இது மேலே இருக்கிற ஓடெல்லாம் எடுத்துட்டு உரல் இருக்குல்ல, உரலில் போட்டு இடி உப்பு மிளகாய்த்தூள் வச்சு இடித்து வடகம் போட்டு தாளித்து சாப்பிடுவாங்க. இதெல்லாம் நான் பார்த்துருக்கேன், அதனால் சொல்கிறேன், ஓகேவா? ஆனால் எனக்கு பிடிச்சது வந்து பார்த்திங்கன்னா வெல்லம் இல்லைன்னா சர்க்கரை வச்சு சாப்பிட்றது. வெல்லம் இல்லை சர்க்கரை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றது, ஓகேவா? நான் இன்றைக்கி வந்து சர்க்கரை தாங்க வைக்க போகிறேன், சுகர் தான் ஆட் பண்ண போகிறேன். சுகர் தான் வந்து இது கரெக்டாக இருக்கும். வெல்லம் வச்சா என்ன ஆகும்னா கொஞ்சம் உப்பு கரைக்கிற மாதிரி ஃபீல் ஆகும், அதனால் நான் சர்க்கரை போட போகிறேன். ஓகே, இதை வந்து ஃபஸ்ட்டு இதுலேருந்து எடுத்து பிரித்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். இந்த மாதிரி எடுத்த உடனே உள்ளே இருந்து இப்படி ரவுண்டாக வந்து பால் மாதிரி வந்துடும். பட் இதை விட ரொம்ப டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஓட்டில் வந்து சைடில் ஒட்டிகிட்ருக்கும். இது நல்லா நகத்தை வச்சு சுரண்டி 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 சாப்பிடுவாங்க. அதெல்லாம் வந்து அப்போது இப்போ வந்து நம்ம ஸ்பூனில் வந்து எடுத்துக்கலாம், கை வச்சா சாப்பிட மாட்டாங்க. நாங்கள் சின்ன வயசுலேருந்து இந்த கொய்யாப்பழம் சீத்தாப்பழம் எப்படி சாப்பிட்டோமோ அந்த மாதிரி வந்து இந்த விளாம்பழம் வந்து நாங்கள் நிறைய சாப்பிட்ருக்கோம். எங்கள் நிலத்துக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா குட்டி வயசில் ஒரு புளியந்தோப்பு இருக்கும். புளியந்தோப்பில் வந்து ஒரு மூணு மரம் இருக்கும். அது எங்கள் அப்பா சின்ன வயசில் இருக்கும்போது இருந்தே இருக்கான். பட்டு போன வருஷம் அதை வந்து வெட்டிட்டாங்க. அது வரைக்கும் போ லாஸ்ட் இயர் வரைக்கும் எனக்கு வந்து விளாம்பழம் வந்து கிடச்சிது. ஆனால் இது வந்து நம்ம தோட்டத்து கிடையாது, இது வாங்கிட்டு தான் வந்தோம், ஓகேங்களா? இந்த மாதிரி எல்லாம் மிக்ஸ் ஒடிச்சு விட்டுட்டு இப்போ சுகர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சுகர் வந்து தேவையான அளவுக்கு மட்டும் போட்டுக்கோங்க. இப்போ மிக் ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து இந்த விளாம்பழம் ஓடு இருக்கு இல்லையா, இந்த ஓடு இதிலே வந்து ஃபில் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதாங்க. இந்த மாதிரி நம்ம விளாம்பழத்துலேயே உள்ளே வச்சு க்ளோஸ் பண்ணியாச்சு. இது வந்து ஃபுல்லாக இந்த ஓடு போட்டு க்ளோஸ் பண்ணிடணும். ஓகேவா? மேலே க்ளோஸ் பண்ணிவிட்டு என்ன பண்ணலாம், ஒரு டென் மினிட்ஸ் வந்து நம்ம அப்படியே வச்சிட்டோம்னா அது என்ன பண்ணிடும், நல்லா மிக்ஸ் ஆகிடும். அதுக்கப்புறம் எடுத்து சாப்பிட்லாம். ஓகேங்களா? உங்கள் வீட்டில் யார் யாருக்கு விளாம்பழம் பிடிக்கும்னு மறக்காமல் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? இது வந்து இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா விளாம்பழத்தில் அயர்ன் கண்டென்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குதுன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? எங்கள் வீட்டில் என் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இதெல்லாம் வந்து மார்க்கெட்டில் ரொம்ப கம்மியான ரேட்டில் தான் கிடைக்கும். ஓகேவா? நம்ம ஃபுல்லாகவே நம்ம என்ன சொல்கிறது, நம்ம ஏரியாவில் நம்ம என்விரான்மெண்ட்டில் கிடைக்கிற ஃப்ரூட்ஸை வந்து குழந்தைங்களுக்கு கொடுத்தா ரொம்ப ஆரோக்கியமாக இருப்பாங்க. உங்களுக்கு யார் யாருக்கு இந்த விளாம்பழம் பிடிக்கும், இதை நீங்கள் என்ன மெத்தடில் வந்து நீங்கள் ரெடி பண்ணி சாப்பிடுவீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.